கார்த்திகை தீப திருநாளையொட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு கோவில்களில் மகா தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பனையும் கொளுத்தப்பட்டது. முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் ஏற்றப்பட்ட மகா தீபத்தை திரளான பக்தர்கள் கண்டு வழிபட்டனர். நான்காம் படை வீடான சுவாமிமலை முருகன் கோவிலில் மூலவருக்கு நடைபெற்ற சிறப்பு பூசைகளுக்கு பின் தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. இதேபோல் ஐந்தாம் படை வீடான திருத்தணி கோவிலில் தீப திருநாளையொட்டி வெள்ளிமயில் வாகனத்தில் மாட வீதிகளில் உலா வந்து திரண்டிருந்த பக்தர்களுக்கு முருகன் காட்சியளித்தார். தொடர்ந்து கோவிலுக்கு எதிரே உள்ள பச்சரிசி மலையில் தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. சென்னையை அடுத்த குன்றத்தூர் முருகன் கோவிலில் 45 கிலோ நெய் ஊற்றப்பட்டு அகண்ட தீபம் ஏற்றப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கச்சூரில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவிலில் தீபம் ஏற்றப்பட்டதை திரளான பக்தர்கள் கண்டு வணங்கினர். திண்டிவனத்தை அடுத்த மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தீப திருநாளையொட்டி சொக்கப்பனை எரிக்கப்பட்டது. இதேபோல் ஓசூரில் சந்திரசூடேஸ்வரர், பேரண்டப்பள்ளி அர்த்தநாரீஸ்வரர், தேனி மாவட்டம் பெரியகுளம் கைலாசநாதர், போடிநாயக்கனூர் சுப்பிரமணியர் உள்ளிட்ட கோவில்களிலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. கோவை மாவட்டம் பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது.
எப்பவுமே வந்து வருஷம் வருஷம் வீட்டில் தான் தீபம் ஏற்றிருக்கோம். இந்த வருஷம் வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு பண்ணுறதை பார்க்கணும்னு வந்திருக்கோம். ரொம்பவே சிறப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 லிட்டர் பக்கம் நெய் ஊற்றி பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. யாகம்லாம் வளர்த்தி பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம். எப்போ வருஷம் வருஷம் இனிமேல் வரதா இருக்கும்.
திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவிலில் சிறப்பு பூசைகளுக்கு பின் தீபம் ஏற்றப்பட்டது. கரூர் பசுபதீஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருநாளையொட்டி நந்தி சிலைக்கு பால், தயிர் உள்ளிட்டவற்றால் சிறப்பு நீராட்டு செய்யப்பட்டது. இதேபோல் வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர், குடியாத்தம் ஆகாயலிங்கேஸ்வரர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள பாலமுருகன், சோளிங்கர் அருகே உள்ள குமரமுருகன் உள்ளிட்ட கோவில்களிலும் கார்த்திகை தீப திருநாளையொட்டி மகா தீபம் ஏற்றப்பட்டது.